ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது எல்லா வயதினருக்கும் ஏற்ற நலம் தரும் நாற்காலி யோகா. ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டே தலை முதல் கால் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் எப்படி திடமாக இயங்கச் செய்வது, அதில் ஏற்படுகின்ற குறைபாடுகளை எப்படி முத்திரைகளின் மூலமாக சரி செய்வது, இது எல்லா வயதினருக்கும் ஏற்ற ஒரு பயிற்சியாக அமைகின்றது. அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது சிறுநீரகம், சிறுநீரகப்பை. நம்ம ஏற்கனவே நிறைய பயிற்சிகள், யோகாசனங்கள் கொடுத்துருக்கோம், முத்திரைகள் கொடுத்துருக்கோம். இப்போ ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டே எல்லா வயதினருக்கும் ஏற்ற வகையில் எளிமையான பயிற்சி எப்படி நம்ம பண்ண போகிறோம். இந்த பயிற்சிகளை நீங்கள் காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. முடிந்தவர்கள் மதியமும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்படி பயிற்சி பண்ணும் பொழுது நிச்சயமாக சிறுநீரகம், சிறுநீரகப்பை திடமாக இயங்கும். இப்போ பொதுவாகவே சிறுநீரகத்தினுடைய இயக்கம் குறையும் பொழுது அடிக்கடி ஃபீவர் வரும், கால் பாத வீக்கம் வரும், உடல் சோர்வு, மனச்சோர்வு, வயிறு உப்பிசமாக இருக்கும், பசியின்மை இருக்கும், எப்பொழுதுமே படுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்படும். இந்த மாதிரி வரும்போது இம்யூனிட்டி பவர் குறைஞ்சிக்கிட்டே வரும், நோய் எதிர்ப்பாற்றல் குறையும். ஏன்னா நம்ம உடம்புல கழிவுகள் கரெக்டாக வெளியே போகணும். அந்த கழிவுகளை வெளியேற்றக்கூடிய அற்புதமான உறுப்பு சிறுநீரகம், சிறுநீரகப்பை. அதில் இருக்கக்கூடிய மி பல மில்லியன் ரெஃப்ரான்கள் தான் அந்த முடிச்சுக்கள் இருக்கக்கூடிய ரெஃப்ரான்கள் தான் அந்த அசுத்தங்களை ஆட்டோமேட்டிக்காக வெளியேற்றும். அப்போ இந்த உறுப்பை பாதுகாக்கக்கூடிய பயிற்சிகள், முத்திரைகளை நமக்கு சித்தர்கள், மகான்கள் அழகாக கொடுத்துருக்குறாங்க, யோகாசனங்களும் கொடுத்துருக்காங்க. இப்போ ஆசனங்களை எல்லாரும் தரையில் அமர்ந்து பண்ண முடியாது. நம்ம வயதானவர்களுக்கும் ஏற்ற வகையில் நாற்காலியிலேயே எப்படி பயிற்சி பண்ணி நம்ம அந்த சிறுநீரகத்தையும் சிறுநீரகப்பையும் திடமாக இயங்க செய்ய போகின்றோம். பய உணர்வு வந்தாலே சிறுநீரகம் பாதிக்கப்படும். இன்றைக்கு நாம் செய்யக்கூடிய முத்திரைகள் பய உணர்வை நீக்கக்கூடியது, தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடியது, எதையும் என்னால் சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஆற்றலை கொடுக்கக்கூடியது. அப்போ மனதில் எழுகின்ற எண்ணங்களுக்கும் நமது உடல் உள்ளுறுப்புகளுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. அதை பேஸ் பண்ணி தான் நம்ம இன்றைக்கு இந்த முத்திரைகளை பார்க்க போகிறோம். இப்பொழுது சிறுநீரகம், சிறுநீரக பையை திடப்படுத்தக்கூடிய பயிற்சிகள், இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது பிராண முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக ஒரு நாற்காலியில் இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு பத்து வினாடிகள். இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். மோதிர விரல், சுண்டு விரல் அதனுடைய மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மற்ற ரெண்டு விரல் தரைநோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுதுவே உங்கள் உணர்வு சிறுநீரகம் சிறுநீரக பைக்கு நல்ல பிராண ஆற்றல் பெற்றுக்கொண்டிருக்கின்றேன் அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை வருண முத்திரை பண்ண போகிறாங்க. சுண்டு விரல், பெருவிரல் நுனி, மீதி மூன்று விரல் தரையை நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு இரண்டு முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு சிறுநீரகம் சிறுநீரக பைக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆதி முத்திரை கட்டவரில் வச்சுக்கோங்க, நாலு வரலும் அடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு five times. Then normal breathing, சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முஷ்டி முத்திரை கட்டவரலை வெளியே வச்சுக்கோங்க, நாலு வரலும் அடிச்சுக்கோங்க. கட்டவரலை வந்து மோதிர விரலை டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கை மடியில் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங், சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ஒரு சின்ன ஒரு பயிற்சி பண்ண போகிறாங்க. சேரில் கொஞ்சம் முன்னாடி உட்காந்துக்கோங்க, ரெண்டு கால் அகட்டி உட்காந்துக்கோங்க, கை பின்னாடி கட்டிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு வலது பக்கம் மெதுவாக கிளக்குனீங்க. முடிஞ்ச அளவு மூச்சு வெளியே விட்டுட்டு one two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ளெழுத்துட்டே நேராக வந்துடுங்க. அடுத்த பக்கம் மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டு one two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ளெழுத்துட்டே நேராக வந்துடுங்க.
மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டு one two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ள இழுத்துட்டே நேராக வந்துடுங்க. அடுத்த பக்கம் மூச்சு வெளியே விட்டுட்டு one two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ள இழுத்துட்டே நேராக வந்துடுங்க. இப்போ அப்படியே ஃப்ரண்ட்டில் மூச்சு வெளியே விட்டுட்டே நேராக கிளக்குனீங்க முடிஞ்ச அளவு. One two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ள இழுத்துட்டே நேராக வந்துடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே கிளக்குனீங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ள இழுத்துட்டே நேராக வந்துடுங்க. இப்போ சேரில் உள்ள தள்ளி உட்காந்துக்கோங்க. கை அப்படி சின்முத்திரையை வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ உங்கள் மனதை அப்படி முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி, பேக் போன் எண்டு போர்ஷன், அது மூலாதார மையம். அதான் கோநாடு சுரப்பி சிறுநீரகம் சிறுநீரக பையை கட்டுப்படுத்துகின்றது. ஸோ அந்த இடத்துல உங்கள் மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நமது முதுகுத்தண்டனுடைய spinal cord end portion, inner portion, நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். இரண்டு நிமிடம் உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மற்ற ரெண்டு விரல் தரையினை வச்சுக்கோங்க. கண்களை மூடி உங்களது மூச்சோட்டத்தை மூலாதார மையம், முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி, அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். சிறுநீரகம், சிறுநீரகப்பை, கோநாடு சுரப்பி சிறப்பாக இயங்குவதாக எண்ணுங்கள். இரண்டு நிமிடம் உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வரணமுத்திரை, இப்போ வரணமுத்திரை சுண்டு விரல், பெருவிரல் நுனி, மீதி மூன்று விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. உங்களது மூச்சோட்டத்தை முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி, கோநாடு சுரப்பி, மூலாதார மையம், அந்த இடத்திலே நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆதி முத்திரையை கட்டை விரலில் வச்சுக்கோங்க, நாலு விரல் மடிச்சுக்கோங்க, கை மடியில் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ உங்கள் மூச்சோட்டத்தை மூலாதார மையம் முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதியிலே நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முஷ்டி முத்திரை நாலு விரலும் மடிச்சுக்கோங்க, கட்டை விரல் வெளியே வச்சுக்கோங்க, மோதிர விரலை டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதியிலே உங்களது மூச்சோட்டத்தை தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு கற்றுக் கொடுத்த அந்த பயிற்சியை அனைவருமே இடைவிடாமல் நேரம் கிடைக்கும் பொழுது ஒரு நாற்காலியில் அமர்ந்து பத்து நிமிடம் தான் ஆக போகுது. இன்னும் சொல்லப்போனால் ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே ப்ராக்டிஸ் பண்ணிடலாம். அழகாக பயிற்சி பண்ணிட்டு வாங்க. சிறுநீரகம் சிறுநீரகப்பை மிகச் சிறப்பாக இயங்கும். எவ்வளவு வயதானாலும் நமக்கு சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வராமல் பய உணர்வு இல்லாமல் மகிழ்ச்சியோடு வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.